போதும், ஃபுல்லாக ஃபுல்லாக அடிப்பாங்களா போறியா கொஞ்சம் அது.
வாங்கிடலாம் சீக்கிரமா. நீங்கள் வந்து கொஞ்சமாவது வேர் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா தாடிகளே இப்படி தொடச்சி விட்டு ஓகேவா ஓகே. அப்படியே பள்ளி பள்ளி வந்தோம்னா என் ஹஸ்பண்ட்க்கு வந்து சர்ப்ரைஸாக ஒரு பெரிய கிஃப்ட் வந்துட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். இவங்க டேரெக்டாக வீட்டுக்கே வந்து கொடுத்துடுவாங்க, ஹஸ்பண்ட் வந்து அப்போ ஓப்பன் பண்ண சொல்லி சர்ப்ரைஸ் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் வீட்டுக்கு டெலிவரி பண்ணாமல் என் ஹஸ்பண்டே வந்து எடுத்துகிட்டு போகிற மாதிரி பண்ணிட்டாங்க. ஸோ என் ஹஸ்பண்ட் தான் வந்து பாருங்கள், இந்த பெரிய இவ்வளோ பெரிய கிஃப்ட்டு, இவ்வளோ பெரிய பாக்ஸு சைஸ் வச்சு என்ன கிஃப்ட்டுன்னு நீங்கள் கண்டுபிடிங்க. இது வந்து கையில் ஒருத்தர் வண்டியில் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாது, அதனால் இந்த மாதிரி கட்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ இந்த பாக்ஸோட சைஸு இதை பார்த்து நீங்கள் என்ன கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் நான் அன்பாக்ஸ் பண்ணி காமிக்கிறேன். வண்டி வண்டியில் அதை வச்சு கொண்டு வந்தாச்சு. எனக்கு என்ன டவுட்னா, வண்டி இருக்கிறதுனால நாங்கள் வந்துட்டு பைக்கில் வச்சு கொண்டு வந்துட்டோம். வண்டி இல்லாதவங்களாம் என்ன பண்ணுவாங்க, டெலிவரி வீட்டுக்கு டெலிவரி பண்ணலைன்னா ஆட்டோவில் தான் கொண்டு வரணும். இதுக்கும் சேர்த்தானே காசு வாங்குறாங்க வீட்டுக்கு கொண்டு வந்து கொடுக்கணும்னு.
அது அவங்க தெரிஞ்சவங்க, அதனால எனக்கு எனக்குங்கிறதுனால அவங்க ஓகே அப்படி சொன்னாங்க.
பார்சலோட சைஸு லுக்கு லுக்கு வச்சுலாம் சொல்ல முடியாது, உள்ள என்ன வேணாலும் இருக்கலாம். பட் தெரிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து தீபனேஸ்வரன் அவங்களுக்கு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு ப்ராடக்ட்டு.
பார்சல் சைஸ் எல்லாம் பார்த்தா நேனோ காருன்னு நினைக்கிறேன்.
நேனோ காரா இது?
இல்லையா? ஆல்டோ ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் கரெக்டா?
கார் இதுக்குள்ளே வச்சு என்ன பண்ண போகிறேன்?
இல்லை பீரோ கரெக்டா? பீரோ.
நீங்கள் கஷ்டப்படுறேங்க, உங்களுக்காக ஒன்று வாங்கினது.
ம்
நடிக்கலாம், கொடுத்த காசுக்கு மீறி நடிக்கிறாங்களே. வந்தீங்கன்னா ஃப்ரெஷ் கூட ஆகவே இல்லை, அதுக்குள்ளார இப்படி வந்துட்டு காமெடி பண்ணி நம்மளை டயர்டாக வைக்கிறாங்க.
The next day.
வர வர எல்லாம் கீழே விழுவுது.
புளி உழுவுது.
என்னது எதை பிடிக்கிறதுனே தெரியலையே.
சோளக்கருது.
லைட் போட்டுக்கிறேன். என்னது இது?
பீஸா செய்யறதுக்கான இன்கிரீடியன்ஸ். யாருக்கும் கால் போதும்? ஐயோ.
சீஸா? இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ஆஹா.
கேக்கு தூள் வந்துட்டு வேண்டாம் வேண்டாம்னு சொன்னால் கேட்குறதே இல்லை. இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது, ரெட் கலர் இருக்குது.
ஏய், பீஸாக்கு போடுறதுக்கு வேணும் தானே வாங்கிட்டு வந்தேன்.
பீஸாக்கு யாருங்க கேக்கு தூள் போடுவாங்க?
உனக்கு தெரியாது, பீஸாக்கு கேக் தூள் போட்டு செம்மையா இருக்கும்.
தெரியாதா? பீஸா நானும் சாப்பிட்ருக்கேன், நான் ரெண்டு டைம் தான் சாப்பிட்டேன்.
அது நொய்.
ஆனாலும் எனக்கு கேக்லாம் போட மாட்டாங்க. இன்னைக்கு என்னன்னு தெரியல, கேக் சாப்பிடணும்னு ஆசையாகவே இருந்துச்சு. சொல்லிட்டு இருந்தேன், சார் வாங்கிட்டு வந்துட்டாரு.
யாருமே கரெக்டாக சொல்லலை. அது என்ன கிஃப்ட்டுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஒரு ஸ்கின் கேர் ரொட்டீன் மட்டும் பண்ணிடலாம்.
ம்
இப்போ நான் குளிச்சுட்டு வந்துட்டேன், ஆனாலுமே ஸ்கின் நல்லா ரொம்ப ட்ரையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா நான் க்யூர் ஸ்கின்னோட இந்த கிளென்ஸ் ஃபேஸ் வாஷ் இருக்குது, இதை வச்சு நான் ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன்.
ஒரு நிமிஷம்.
அடுத்து இந்த க்யூர் ஸ்கின்னோட கிளைகோ கிளியர் க்ரீமும் அடுத்து பேரியர் ரீஸ்ட்ரக்சர் க்ரீமும் ரெண்டும் அப்ளை பண்ணிக்கலாம். இது அப்ளை பண்ணும்போது ஸ்கின்னுக்கு வந்து நல்ல ஒரு பிரைட்னஸ் கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்கு இல்லையா, அதெல்லாம் வந்துட்டு போய் நல்ல ஒரு நரிஷிங்காக இருக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு ஸ்கின் கேர் ப்ராடக்ட் யூஸ் பண்ணோனாலுமே நம்ம வந்து ரெகுலராக யூஸ் பண்ணணும். நல்ல ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறமா தான் நீங்கள் தேங்காய் எண்ணெய் கூட வைங்க, டெய்லி நைட்டு வைங்க, அது ஒரு மூணு மாதத்துக்கு அப்புறம் தான் உங்கள் ஸ்கின்ல நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிக்கும். ஸோ எது யூஸ் பண்ணாலும் மூணு மாதத்துக்கு மேலே யூஸ் பண்ணுங்கள். வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வந்து இன்னும் ஒவ்வொருத்தராக யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டே இருக்காங்க. அதனால எங்கே வாங்கணும்னு கேட்டே இருக்காங்க. நம்ம வீடியோவோட இப்போ ஓடுது இல்லையா, அதில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் CureSkin ஆப்போட லிங்க் இருக்குது. அதை நீங்கள் கிளிக் பண்ணி அந்த ஆப் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஆப் டவுன்லோட் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணீங்கன்னா ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே உங்கள் ஃபேஸை ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணி ஸ்கேன் பண்ணுவாங்க. ஸ்கேன் பண்ணிட்டு உங்களுக்கு எங்கெங்கே பிம்பிள்ஸ் இருக்குது, டார்க் சர்க்கிள்ஸ் இருக்குன்னு எல்லாத்தையுமே அதை மார்க் பண்ணி காமிக்கும். ஸோ அதை மார்க் பண்ணி காமிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு டாக்டர் அலாட் பண்ணுவாங்க. அவங்க வந்து உங்களுக்கு எத்தனை வருஷமா பிம்பிள்ஸ் இருக்குது, என்னென்ன சாப்பிட்றீங்க, என்னென்ன சோப்பு அதெல்லாம் யூஸ் பண்ணுறீங்கன்னு கேட்டுட்டு உங்களுக்குன்னு ஒரு கிட் வந்துட்டு சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த கிட்டு வாங்கினோம்னா நானே வாங்கி ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மேலே ஆகுது, ரொம்ப நாளைக்கு வரும். ஸோ ஒரு டைம் வாங்கினாவே போதும். அந்த கிட் நீங்கள் வாங்கும்போது நம்மளோட தீபன் ஹண்ட்ரட் அப்படிங்கிற கூப்பன் கோட் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நூறுரூபா வந்துட்டு ஆஃபர் கிடைக்கும். ஹண்ட்ரட் ருபீஸ் ஆஃபர் கிடைக்கும். ஸோ நீங்கள் அந்த கூப்பன் கோட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. இந்த CureSkin கிட்லேயே வந்துட்டு சன்ஸ்கிரீனுமே கொடுத்துருக்காங்க. இதை நம்ம வெளியே வந்து போகும்போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு வந்து தேவையில்லை. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த CureSkinோட ஆப் லிங்க் வந்து நம்ம வீடியோட டிஸ்கிரிப்ஷன் இருக்கு.
முக்கியமான
நான் எந்த ப்ராடக்ட் சொன்னாலுமே உங்களுக்கு தேவைப்படுச்சுனா மட்டும் வாங்கிக்கோங்க. சரி, நம்ம போய் அடுத்த கிஃப்ட் என்னன்னு பார்க்கலாம்.
என்ன டிஎம்கேவா நீங்க? என்ன இது கருப்பு சோப் வாங்கிட்டு வந்திருக்கீங்க?
இது சவுப்பு உனக்கு, இது ப்ரௌனு.
ப்ரௌனு.
நான் வந்து திமுகவும் இல்லை அதிமுகவும் இல்லை, நான் வந்து ஒரு சொல்ல மாட்டேன்.
ம் ம் என்டிகே டிவிகே நிறைய இருக்கு. என்ன
கட்சியை பத்தி அதெல்லாம் சமூக வலைதளத்துல சொல்லக்கூடாது, அது தனிப்பட்ட ஒரு உரிமை.
அப்படியா? டன்.
ஆ ஏங்க
ம்
எங்க ஊர்ல இருக்கிற கேக் கடைக்கு வாங்க, அருமையா இருக்கு.
முப்பது ரூபா.
ஆ
இதுவும் இது வந்து ரெட் வெல்வெட்டா? இது ஒரு நாற்பது ரூபா இருக்குமா?
ஆ ஓ எவ்வளவு விலை தெரியுமா அது?
ம்
அறுபத்தஞ்சு அறுபத்தஞ்சு.
அறுபத்தி அஞ்சு ரூபாயா?
பின்ன
கேக் சாப்பிட்றத பார்த்துட்டு உங்களுக்கும் கண்டிப்பாக சாப்பிடணும்னு தோணும். ஏன்னா நானே ஒரு வீடியோ பார்த்து தான் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டு வாங்கிட்டு வர சொன்னேன்.
கரெக்டாக வாயில் கடிச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி அழகாக கட் பண்ணி
அப்படியே நம்ம சாப்பிட்லான்னு பார்த்தா இவங்க வந்து நான் டேஸ்ட் பார்க்குறேன்னு வாங்கிக்குவாங்க. நாங்கள் வந்து ரெட் வெல்வெட்டு பிளாக் ஃபாரஸ்ட் தான் வாங்கியிருந்தோம். ரெண்டுமே நல்லா இருந்துச்சு. அடிக்கடி சாப்பிட்லனாலும் எப்பயாவது ஒரு டைம் சாப்பிட்லாம்.
எனக்கு இந்த ரெண்டுல
இன்னைக்கு சூப்பரான ஒன்று செய்ய போகிறோம். அது வந்துட்டு என்னன்னு நான் வீடியோ அடுத்ததில் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு நான் கேக் சாப்பிட்டு வந்துடுறோம்.
ஒரு நாளைக்கு முன்பு.
போன டைம் நம்ம போட்டிருந்த அந்த லாங் வீடியோவில் வந்து ஒரு கிஃப்ட் என் ஹஸ்பண்ட்க்கு சர்ப்ரைஸாக வாங்கியிருக்கேன். அது என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். கமெண்ட்லேயும் வந்துட்டு நிறைய பேர் மேட்ரஸ்ன்னு சொல்லியிருந்தாங்க, ஒரு ஒரு சிலர் வந்துட்டு ஷூ ரேக்குன்னு சொல்லியிருந்தாங்க, கம்ப்யூட்டர்லாம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் என்னன்னு சொல்லிட்டு இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்.
இங்க பாருங்க, சேர் நான் அசம்பிள் பண்றேன்னு சொன்னா விட்டா தானே.
நாங்களும் அசம்பிள் பண்ணி கற்றுக்கணும். எங்களை வண்டி ஓட்ட விடுறது இல்லை, வண்டி ஓட்ட விடுறது இல்லை, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுற விடுறது இல்லை.
கத்துக்கிட்டு நான் வேலைக்கேப்பா போறேன்.
நான் பண்ணுறேன் அப்புறம் நீங்கள் வந்துடுறீங்க, அப்புறம் நாங்கள் எப்படி கற்றுக்கிறது?
ரோட்ல ஒரு பொண்ணு சும்மா தெரியாம ஏதாவது வண்டி ஓட்டிட்டு போனா எல்லாரும் கலாய்க்கிறீங்கல்ல.
ஆமா,
பொண்ணு நீங்க வந்துட்டு பிறந்ததுல இருந்து ஒரு அஞ்சாவது ஆறாவது படிக்கும் போதுலேருந்தே வண்டி ஓட்டணும்னு ஆசை வந்து நீங்க வண்டி ஓட்ட ஆரம்பிக்கிறீங்க. பொண்ணுங்களுக்குலாம் வந்துட்டு வண்டி ஓட்ட கொடுக்கவே மாட்டேறாங்க. பொட்டை பிள்ளை வண்டி ஓட்டி கை கால் உடஞ்சிருச்சுன்னா எப்படி கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுன்னு கேட்குறாங்க.
கை கால் உடஞ்சிருச்சுனான்னு உங்களை சொல்றதில்ல, எதிர்த்தாப்புல வரவங்க கை கால் உடஞ்சிருச்சுன்னா என்ன பண்றதுங்கிறாங்க.
ஆ எங்களுக்கு வாய்ப்பே கிடைக்கல. ஆனாலும் நாங்கள் வண்டி ஓட்டி வேலைக்கு போகிறோம், இப்போ பசங்க பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு விட போகிறோம், எவ்வளோ இதாக செய்கிறோம்
ம் சரி, சேர் அசம்பிள் பண்ணு, வாயிலேயே வடை சொல்றியே.
பாருங்க.
இத்தனை நாள் பிளாஸ்டிக் சேர்ல உட்காந்து உட்காந்து எடிட் பண்ணிட்டு சூப்பரா இருக்கு, செம்ம சப்போர்ட்டா இருக்கு.
இப்போ நல்லா இருக்கா? எப்படி இந்த ரெஸ்ட்லாம் எப்படி இருக்கு? ம் சாஞ்சுக்கோ.
வாவ், அழகா ஒரு கம்ப்யூட்டர் டேபிள் மட்டும் கரெக்டாக வாங்கிட்டேன்னா வச்சுக்குவேன், ஒரு ப்ரொஃபஷ்னலாக எடிட் பண்ணலாம்.
ம்
எவ்வளோ நேரம் ஆனாலும்
எதுக்காக இந்த சேர் மெயினாக வாங்கினேன்னா, இந்த பிளாஸ்டிக் ஸ்டூலில் உட்காந்து உட்காந்து இடுப்பு வலி முதுகு வலி எல்லாம் வந்துடுது.
ஆமாம்,
அதுவும் கண்டினியூஸாக இவங்களால எடிட் பண்ணவும் முடியல. கொஞ்ச நேரம் எடிட் பண்ணால் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுன்னு வேலையில் தடைப்படுது, முதுகு வலிக்குது. வேலை தடைப்பட்டாலும் பரவாயில்ல, சாருக்கு வந்து முழு முதுகு வலி வருது ரொம்ப.
முதுகு வலிக்குது சேருங்கிறதுனால. இது இது வந்து நல்லா
அதனாலேயே தான் வந்து நான் இன்ஸ்டாகிராம் பே பேஜ்லேருந்து மாதா ஃபர்னிச்சருங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் பார்த்தேன். அதை பார்த்து ஆர்டர் பண்ணிட்டேன்.
நல்லா குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ம்
இது ஹேண்டில் பேர் கூட ஹைட்டுக்கு வச்சுக்கலாம் அட்ஜஸ்ட்மெண்ட்டு.
ம்
அது அப்புறம் பின்னாடி சாயறதுக்கு நல்லா இருக்கு.
அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் மேலே கீழே. அது மட்டும் இல்லாமல் எப்பயும் போல் ஹைட்டு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். முக்கியமாக இந்த ஹேண்டிலு மேலே கீழே இறக்கிக்கலாம், ஏற்றி இறக்கிக்கலாம். ஸோ இதனாலே வந்துட்டு வாங்கியாச்சு. சந்தோஷமா?
செம்ம சந்தோஷம். கம்ப்யூட்டர் டேபிள் மட்டும் ஒன்று வந்துட்டா போதும், ஃபுல்லாக ஃபுல்லாக எடிட் பண்ணலாம்.
வாங்கிடலாம் சீக்கிரமாக.
போறியா கொஞ்சம் அது
நீங்கள் வந்து கொஞ்சமாவது வேர் வந்துச்சுன்னா என்ன பண்ணணும்னா, தாடிகளே இப்படி தொடச்சி விட்டு ஓகேவா ஓகேவா அப்படின்னு கேட்கணும்.
கோபல
அப்பதான் கையில் இருக்க ஈரெல்லாம் போயிடும்.
சூப்பராக இருக்கு.
எதுக்காக வாங்கினேன்னு பாருங்க. ஏற்கனவே இங்கே ஒரு சேர் உடஞ்சிருக்கு.
ரெண்டு சேர் உடஞ்சிருச்சு.
ரெண்டு சேருமே அங்கே வந்து அங்கே தான் வச்சுருக்கோம், அந்த இடத்துல தான் இருக்குது. ரெண்டு சேருமே எதனால் கம்ப்யூட்டர்லேயே ரொம்ப நேரம் உட்காந்துட்டு இருக்கிறதுனால இந்த சேர் உடஞ்சி போச்சு.
அதே முதுகு வலிக்குதுன்னு இப்படி அப்படி இப்படின்னு மூவ் பண்றோம்ல, அதனால எல்லாமே பொழந்துட்டு போயிருச்சு.
அப்படின்னு இல்லை, இது வந்து மட்டி சேரு, அதனால் உடஞ்சிருச்சு.
ஆமா,
மற்ற சேரும் நல்லா தான் இருக்கும். பட்டு கம்ப்யூட்டருக்கு எடிட் பண்ணணும், ரொம்ப வந்துட்டு அஞ்சாறு மணி நேரத்துக்கு மேலே உட்காந்து ஒர்க் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சேர் வாங்கிக்கோங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இப்போ தான். இவங்களுக்கு என்ன சந்தோஷமாக தெரியல, எனக்கு ரொம்ப பர்டிகுலராக சந்தோஷமாக இருக்குது சேரை வாங்கினதுக்கு.
எதுக்கு?
ஏன் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க. பட் நான் பார்த்து உங்களுக்கு இப்போ ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்தாச்சு.
நான் கிட்டத்தட்ட மூணு வருஷமா போவேன், ஆன்லைன் போவேன், எல்லாம் சேரெல்லாம் பார்ப்பேன்.
ம்.
சரி வேண்டாம் அப்படின்னு வந்துடுவேன்.